வணக்கம், நான் Sudharson Mahesh. டில்லி சட்டமன்றத்துக்கான தேர்தல் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. 8ஆம் தேதி தேர்தல் முடிவுகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பல கருத்து கணிப்பு முடிவுகள் வந்துட்டு இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகளை கட்சிகள் வாரி வழங்கிட்டு இருக்கிறாங்க. பாஜகவும் கடைசி அவர்களினுடைய தேர்தல் வாக்குறுதியை வழங்கிட்டாங்க. கருவுற்ற தாய்மார்களுக்கு 21,000 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு 2,500 ரூபாய் அண்ட் கேஸ் சிலிண்டர் 500 ரூபாய், வருஷத்துக்கு 2 சிலிண்டர் ஃப்ரீயாக தருவோம், தீபாவளி அண்ட் ஹோலி 2 பண்டிகைகளோட ஃப்ரீயாக 2 சிலிண்டர் தரோம் அப்படின்ற மாதிரி அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை வாரி வழங்கிட்டாங்க. எப்படியாவது தில்லியை பிடிச்சாகணும், நாம் வந்து 2500 3000 ரூபா கூட சொல்லிடுவோம், அப்புறமா நம்ம கொடுக்குறதுக்கு கஷ்டப்படுவோம் அப்படின்ற மாதிரியான நிலைமைக்கு பாஜகவும் இறங்கி வந்துட்டாங்கன்றதை கவனிக்க முடிகிறது. ஏன் அப்படின்னா மகாராஷ்டிராவில் சொன்னாங்க, ஒரு மாதம் தான் முடிஞ்சிருக்குது, காசு கொடுக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு திணறிட்டு இருக்கிறாங்க மகாராஷ்டிரா கவர்மெண்ட் அப்படின்றதையும் நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இலவசம் வேண்டாம் அப்படின்றது பாஜகவினுடைய கொள்கையாக இருந்தாலுமே தேர்தல் காலத்தில் சுற்றி இருக்கிற எல்லாரும் இலவசத்தை அறிவிக்கும் பொழுது நாமளும் இலவசத்தை அறிவிச்சாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் பல மாநிலங்கள் ஃபண்ட் இல்லாமல் திணறிட்டு இருக்கிறாங்க, தமிழகம் உட்பட. ஸோ மகாராஷ்டிராவும் அதற்கு விதிவிலக்கு இல்லை அப்படின்றத சமீபத்தில் பார்த்த பாஜக தில்லி எலெக்ஷன்லையும் மற்ற எல்லா கட்சிகளும் இலவசங்களை முன்வைக்கும் பொழுது இவர்களும் வேறு வழி இல்லாமல் இலவசங்களை முன்வைக்கிறாங்க. காங்கிரஸும் அதே மாதிரி தான் 300 யூனிட் மின்சாரம், பெண்களுக்கான தொகை அப்படின்னு சொல்லிட்டு பல திட்டங்களையும் வாரி வழங்கியிருக்கிறாங்க. ஆம் ஆத்மி அங்கே ஸ்ட்ராங்காக நாங்கள் தான் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நேரத்தில் சட்டா பஜார் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய ரிசல்ட் என்ன மாதிரி வந்திருக்குது, யாருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். பாலோடி சட்டா பஜார் இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் பார்க்கும் பொழுது மொத்தமாக இருக்கக்கூடிய 70 தொகுதியில் 35+ தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். ஸோ இவர்களினுடைய ஒப்பீனியன் போல் படி பார்க்கும் பொழுது ஆம் ஆத்மி 30லேருந்து 40 இடங்களையும், bjp 25லேருந்து 35 இடங்களையும், காங்கிரஸ் 3 இடங்களையும் கைப்பற்றுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஆம் ஆத்மி 30லேருந்து 40 இடங்கள். ஸோ நம்ம ஆவரேஜாக பார்த்தோம் அப்படின்னா 35 இடங்கள்னு வச்சுக்கலாம். bjp 25லேருந்து 35 இடங்கள், ஆவரேஜாக பார்த்தா 30 அப்படின்ற மாதிரி வருது. ஸோ ஆம் ஆத்மி 35 அப்படின்ற பொழுது ஒரு சீட் அதிகமாக பிடிச்சாங்கன்னா அவங்க ஆட்சியை கைப்பற்றுவார்கள். ஸோ ஆம் ஆத்மி மேக்ஸிமம் 40 சீட் வரைக்கும் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்ஸிமம் அப்படின்ற 40 எண்களை தொட்டாங்க அப்படின்னா அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். 35க்கு மேலே அவங்க பிடிச்சாலே அவங்க ஆட்சியை பிடிப்பார்கள். அதே நேரத்தில் bjp மேக்ஸிமம் பிடித்தா கூட 35 அப்படின்ற பார்டரில் வந்து நிற்கிறாங்க. அவர்கள் மெஜாரிட்டியை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு சீட் தேவைப்படுது. ஸோ இங்கே ஒருவேளை ஆம் ஆத்மி ஆட்சி அமைக்கலாம் அல்லது தொங்கு சட்டமன்றம் அமையலாம் அப்படின்ற 2 ஆப்ஷனை கொடுத்துருக்கிறாங்க சட்டா பஜார் அவர்களினுடைய தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவில். ஸோ பாஜகவை விட ஆம் ஆத்மி தான் முன்னாடி ஓடிட்டு இருக்கிறாங்க ரேஸில் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. ஆனாலுமே ஆம் ஆத்மி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, தொங்கு சட்டமன்றம் அமையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷனை கொடுத்துருக்கிறாங்க சட்டா பஜார் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவில். பார்க்கலாம் ரிசல்ட் என்ன மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.